இனியா, சந்துரு விஷத்தை குடிச்சு ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப எனக்கு எல்லாம் சரியாகிடும், எல்லோரும் என்னைக்காவது முன்னாடி இருந்த மாதிரி சந்தோஷமாக இருப்போம்னு இருந்த கொஞ்சம் நம்பிக்கையும் போயிடுச்சு. நான் ரொம்ப உடஞ்சு போயிட்டேம்மா. ஆனால் அவன் உன்கிட்ட பேசின கொஞ்ச நேரத்திலே நல்லா நார்மலாக பேச ஆரம்பித்த உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அதுவும் அன்னைக்கு என் வீட்டில் நீங்கள் மூணு பேரும் பேசிக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் இருந்ததை பார்த்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? என் வீட்டில் அந்த பழைய சந்தோஷத்தை உன்னால் மட்டும்தான் வர வைக்க முடியும்னு நான் முழுசாக நான் நம்புகிறேன். எனக்கு உதவி செய்வியா இனியா என்று கிட்டத்தட்ட மன்றாடும் குரலில் வினவினார் ராஜலட்சுமி. இனியாவிற்கு அவரின் மனநிலைமை நன்றாக புரிந்தது. ஆனால் அவளால் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒன்றும் பேச இயலவில்லை. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இனியாவின் தாய் லட்சுமிக்கு மனம் கலங்கியது. எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார்களே என்று. இனியா பேசாமல் இருந்த தருணத்தில் லட்சுமியே, என் மகள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்வாள், நீங்கள் கவலையே படாதீர்கள் என்று வாக்களித்தாள். இனியா அப்போதும் பேசாமல் இருந்தாள். அதை கவனித்த லட்சுமி, என்னடி பேசாமல் இருக்கிறாய்? அவர்கள் எவ்வளவு சொல்கிறார்கள், நீ என்னவோ பேசாமல் இருக்கிறாய், சரி என்று சொல் என்றார். சரி ஆண்டி, சந்துருவை மாற்ற வேண்டியது என் பொறுப்பு, நீங்க இனிமே அதை பற்றி கவலையே படாதீர்கள் என்று வாக்களித்தாள் இனியா. இனியா, சந்துருவை மட்டும் இல்லம்மா, என் பெரிய பையனும் நீதாம்மா கொஞ்சம் மாற்றணும். அவன் யாருக்கிட்டவும் உன்கிட்ட பேசுகிற அளவுக்கு பேச மாட்டான். சந்துருவோட நிலைமையை மனசில் வச்சு, அதுவும் சந்துரு உடனே உன் பேச்சை கேட்கறத பார்த்து இளவரசனுக்கு உன் மேலே ஒரு மரியாதை வந்துடுச்சு. அதனால தான் உன்கிட்ட இதை கேட்குறேன். அவனை எப்படியும் வேற ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டிகிட்டு போக முடியாது. உன்கிட்ட அவன் நார்மலாக பேசுகிறதால அவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற ஃபீலிங்கே இல்லாமல் அவனை மாற்ற முடியும். நீ என்னம்மா சொல்கிற? நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்கிறேன் ஆண்டி. அவர்கிட்ட நான் ஒரு டைம் நல்லா பேசினா இன்னொரு டைம் சண்டை வந்துடுது. அதனால் என்னால் கண்டிப்பாக முடியும்னு எல்லாம் சொல்ல முடியாது, ஆனால் முயற்சி செய்கிறேன் என்றாள். ராஜலட்சுமியோ பரிதாபமாக பார்க்க, இனியாவின் தாய் லட்சுமியோ, என்ன இனியா இப்படி பேசுகிறாய்? சண்டை வந்து விடுகிறது என்று இவ்வளவு ஈஸியாக சொல்கிறாய். இது நாள் வரை நீ எப்படி பேசினாயோ அது போகட்டும், இனிமேல் அவருக்கும் நீ கவுன்சிலிங் கொடுக்க போகிறாய் என்றால் நீ எப்படி அவரிடம் சண்டை போடுவது போல் பேசுவாய்? இனி அவ்வாறு நடக்காமல் பார்த்துக்கொள். நீயே இவர்களை பார், எந்த அளவுக்கு இறங்கி வந்து அவர்களின் குடும்ப பிரச்சனையை நம்மிடம் சொல்கிறார். நீ என்னடா என்றால் நம்பிக்கையாக ஒரு வார்த்தை சொல்லவில்லையே என்று கோபமாக கேட்டார். சரி அம்மா, நான் பார்த்து கொள்கிறேன்.
இந்த பிரச்சனையை விடுங்கள். அவர்களுக்கு காஃபி தவிர வேறு எதுவும் தரவில்லையே, வேறு லைட்டா டிஃபன் மாதிரி ஏதும் தர ஐடியா இல்லையா என வினவினாள். இதோ இதோ மறந்தே போய்விட்டேன் என்று எழுந்தார் லட்சுமி. இனியா மனதிற்குள் அப்பா தப்பித்தேன் என்று நினைத்து கொண்டாள். அதற்குள் இல்லை, வேற எதுவும் வேண்டாம், என் டிரைவர் வந்துவிடுவான் என்று மறுத்தார் ராஜலட்சுமி. இல்லை இல்லை, டிரைவர் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேன் என்று வற்புறுத்தினார் லட்சுமி. இனியாவும் சேர்ந்து வற்புறுத்தவே சரி என்று சொல்லிவிட்டு காத்திருந்தார் ராஜலட்சுமி. லட்சுமி இனியாவிடம், உங்க அப்பா எங்கம்மா? அப்பாவை தேடி அபியே அனுப்பினேன், அவளையும் காணா என்று கேட்டார். இதோ போய் பார்க்கிறேன் அம்மா என்று அங்கிருந்து கிளம்பினாள் இனியா. ஜோதியும் ராஜலட்சுமியும் பேசிக்கொண்டிருந்தனர். டிரைவர் இன்னும் வரவில்லையே என்று டிரைவருக்கு ஃபோன் செய்தார் ராஜலட்சுமி. டிரைவர் ஃபோனை எடுத்து, சார் எனக்கு வேற வேலை கொடுத்துருக்காரம்மா, அவரே வந்து உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு என்று கூறினான். ஃபோனை வைத்த ராஜலட்சுமியின் முகம் போன போக்கை பார்த்த ஜோதி, என்ன ஆண்டி, என்ன ஆயிற்று என்று கேட்டாள். இல்லைம்மா, என் பெரிய பையன்கிட்ட நான் ஒன்றும் சொல்லாமல் கிளம்பி வந்தேன். இப்போ டிரைவருக்கு வேற ஏதோ வேலை இருக்குன்னு அவனே வந்து என்னை கூட்டிட்டு போறானா, அதான் யோசிக்கிறேன். ஏம்மா அவர்கிட்ட சொல்லாமல் வந்தீங்க? இல்லைம்மா, அவன்கிட்ட சொன்னால் சந்துரு மேலே இருக்கிற அக்கறையில் அவனும் வர்றேன்னு சொல்லிட்டா நான் அவனும் சரி இல்லைன்னு இனியா கிட்ட சொல்ல முடியாதேன்னு அவன்கிட்ட சொல்லாமல் வந்துட்டேன். சரி விடுங்கம்மா, உங்கள் சின்ன பையனை பற்றி தான் பேச வந்தேங்கன்னு சொல்லிடுங்க என்று ஈஸியாக வழி கொடுத்தாள். ராஜலட்சுமியும் அதுவே சரி என்று சொல்லி தலையாட்டினார். அதற்குள் இனியா கீழே வந்து ஜோதியிடம், அப்பா ஏதோ ஆபீஸ் விஷயமாக முக்கியமாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த வாழை போய் அப்பாவை கூப்பிட சொன்னால் அவரை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காக்கா என்று அபியின் காதை வலிக்காதவாறு பிடித்து திருகினாள் இனியா. ஜோதியும் சிரித்தவாறே கிச்சனை நோக்கி போய் தாயிடம் தந்தையை பற்றி விவரம் கூறிவிட்டு இளவரசனின் வருகையை பற்றியும் தெரிவித்தாள். இனியாவும் ராஜலட்சுமியும் பேசிக்கொண்டிருக்க அபி இடையிடையே அவளின் ரைம்ஸ் பாடி காட்டி அவர்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருந்தாள். இவ்வாறு சில நிமிடங்கள் சென்ற பிறகு இளவரசன் இனியாவின் வீட்டிற்குள் சென்றான். அவனை முதலில் கண்ட அபிதான் உற்சாகமாக வரவேற்றாள். வாங்க அங்கிள், நீங்க வரலையான்னு நான் பாட்டிக்கிட்ட கூட கேட்டேன் தெரியுமா என்று அபி வளவளக்கவும் திரும்பி பார்த்த இனியா திகைத்தாள். இவன் எங்கே இங்கு வந்தான்? இவன் வருவதாக ஆண்டி சொல்லவில்லையே என்று அதிர்ச்சியாக பார்த்தாள் இனியா.
இளவரசன் அபியிடம் பேசியவாறே ஹாலிற்குள்ளே வந்துவிட்டான். அவனை வீட்டு ஆளாக வரவேற்க இனியாவை தவிர அங்கு வேறு யாரும் இல்லை. அவள் தாய் தமக்கை இருவருமே கிச்சனில் இருந்தார்கள். இனியாவிற்கு அவனை வாருங்கள் என்று அழைக்க வேண்டுமென்று தான் இருந்தது. ஆனால் அவளால் அவனை அழைக்க முடியவில்லை. இனியா அவன் வீட்டிற்கு சென்றபோது அவன் அவளை வெளியிலே வந்து வரவேற்றது ஞாபகம் வந்தது. என்ன இருந்தாலும் வீட்டிற்கு வந்தவனை வா என்று அழைக்காமல் இருப்பது தவறு என்று எண்ணி வாருங்கள் என்று அழைத்தாள். இளவரசன் அவளின் தயக்கம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். கடைசியாக அவள் அவனை அழைத்து விட்ட பிறகு வேண்டுமென்றே ஒரு பெருமூச்சை விட்டவாறு, எப்படியோ ஒருவாறு வா என்று அழைத்தாயிற்று என்றான். இனியாவிற்குத்தான் ஏன் இவனை வா என்று அழைத்தோம் என்று கோபமாக வந்தது. இளவரசனை அவன் தாய் ஏதோ சொல்ல வரும் போது இனியாவின் தாயும் சகோதரியும் வரவும் அந்த பேச்சும் தடைப்பட்டது. ராஜலட்சுமி இளவரசனுக்கு இனியாவின் தாயையும் ஜோதியையும் அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். லட்சுமியும் ஜோதியும் இளவரசனை வரவேற்று அவர்களுக்கு டிஃபன் கொடுத்தார்கள். இளவரசனும் ஏதும் பேசாமல் அமைதியாக உண்டான். பின்பு தாயிடம் திரும்பிய இளவரசன், ஏனம்மா என்னிடம் சொல்லாமல் வந்தீர்கள்? என்னிடம் சொல்லி இருக்கலாமே என கேட்டான். இல்லை, எனக்கு ஏதோ திடீர்னு இனியா கிட்ட சந்துருவை பற்றி எல்லாம் சொல்லிவிட்டு அவளோட ஹெல்ப் கேட்கணும்னு தோணுச்சு. அதுவும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனா வேற, இங்கே நம்ம வீட்டுக்கு வரணும்னா நம்ம நேராக வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்கறது தானே முறை. அதான் திடீர்னு தோணுன உடனே வந்துட்டேன். நீ எப்பவுமே பிஸியாக இருப்ப, அதான் உன்னை தொல்லை பண்ணாமல் நானே வந்துட்டேன் என்றார். என்னம்மா நீங்கள் முதல்ல சொன்னதெல்லாம் ஓகே தான், ஆனால் நான் பிஸி, என்னை தொல்லை பண்ணுறது அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நம்ம சந்துருக்காக வர்றது எனக்கு தொல்லையா என்றான். சரி விடுப்பா, நான் சொன்ன மாதிரி எனக்கு தோணின உடனே வந்துட்டேன், அவ்வளவுதான் என்றார். பிறகு அவர்கள் இனியாவின் வீட்டினரிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு விடை பெற்று சென்றார்கள். அவர்கள் கிளம்பி சென்றவுடன் இனியாவின் தாயும் தங்கையும் அவர்களை பற்றியே பெருமையாக பேசிக்கொண்டிருக்க இனியாவிற்குத்தான் இளவரசனை பற்றி நினைத்து எரிச்சலாக வந்தது. அவனுக்கு எவ்வளவு திமிர் என்று எண்ணி எண்ணி கோபம் கொண்டாள். விடை பெறும் போதும் தன்னிடம் வருகிறேன் என்று சொல்லவில்லை. சரி, எல்லோரும் இருக்கும்போது தன்னிடம் தனியாக சொல்ல முடியவில்லை என்றாலும் சின்னதாக ஒரு தலையசைப்பு அதுவும் இல்லை என்பதுதான் இனியாவிற்கு எரிச்சல் தான் அதிகமாகியது. இதில் அவள் யோசித்து வாருங்கள் என்று கூப்பிட்டால் கிண்டல் வேறு செய்கிறான். அவன் என்னை மருத்துவமனையில் கோபமாக பேசிய பிறகும் போய் வாருங்கள் என்று அழைத்தேன் அல்லவா, நான் ஒரு முட்டாள், எனக்கு இதெல்லாம் தேவைதான் என்று பொறுமிக் கொண்டிருந்தாள். ஆனால் அங்கு இளவரசனோ காரை சிரித்தவாறே ஓட்டி கொண்டிருந்தான்.
இனியா அடுத்த இரண்டு வாரத்தில் நான்கு நாட்கள் சந்துருவை பார்க்க இளவரசன் வீட்டிற்கு சென்றிருந்தாள். ஆனால் அவள் செல்லும் நேரத்தை முன்பு சொன்னதைப் போல் முன்னதாகவே இளவரசனுக்கு தெரிவிக்கவில்லை. அவன் அன்னையே வருவதற்கு முன்ன எதுக்கும் ஃபோன் செஞ்சிடேமா, ஒருவேளை நாங்கள் வீட்டில் இல்லைன்னா உனக்கு அலைச்சல் தானே என்றதுக்கும், இல்லை ஆண்டி, நான் எப்போ வருவேன்னு முன்னாடியே பிளான் பண்ணிட்டு எல்லாம் வர்றது இல்லை, அதனால் அப்படி சொல்லிவிட்டு எல்லாம் வர முடியாது. அப்படி நான் வரும்போது நீங்கள் இல்லைனாலும் பரவாயில்லை, இங்கே தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தி வீடு இருக்குது, அதனால் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டான். இதனால் இளவரசனால் அவள் வரும் நேரத்திற்கு கரெக்டாக வீட்டில் இருக்க முடிவதில்லை. இருந்தாலும் இனியா வந்திருப்பதை அவள் அன்னை போனில் அழைத்து சொன்ன சிறிது நேரத்திற்கெல்லாம் வீட்டிற்கு வந்து விடுவான். அப்படியும் ஒரு முறை அவன் சிறிது தொலைவில் இருந்ததால் அவ்வளவு சீக்கிரமாக வர இயலவில்லை. அவன் வருவதற்குள் அவள் சென்று விட்டாள். அப்படியே இருந்தாலும் அவர்கள் முன்பு போல் அவ்வளவாக பேசிக்கொள்வதில்லை. இவன் வந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் இனியா கிளம்பி விடுவாள். இளவரசனால் அவளை ஒன்றும் கூறவும் முடியவில்லை. அவன் வாய்க்குள்ளே முணுமுணுத்து கொண்டிருந்தான். கார்த்திக்கை அவன் தந்தை வேறு மருத்துவமனையில் இரண்டாவது ஒப்பீனியன் கேட்பதாக கூறி அழைத்து சென்று விடவே இளவரசனால் மருத்துவமனையிலும் இனியாவை சந்திக்க இயலவில்லை. அடுத்து ஒரு சனிக்கிழமை இனியா இளவரசன் வீட்டிற்கு சென்றிருந்தாள். அப்போது இளவரசனும் வீட்டிலேயே இருந்து விட்டதால் இனியாவால் அங்கு இருக்கவே இயலவில்லை. வழக்கத்தை விட சீக்கிரமாகவே கிளம்புவதாக கூறினான். ஆனால் சந்துருவோ இல்லை, இன்று மதியம் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும் என்று அடம் பிடித்து, இருங்கள் நான் அம்மாவை கூட்டிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். இளவரசனும் இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தான். ஆனால் அவனால் இனியாவிடம் சென்று ஏதும் சொல்லவும் இயலவில்லை. இளவரசன் சந்துருவின் மொபைலை எடுத்து அவன் எண்ணிற்கே அழைத்தான். அவன் மொபைலில் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, ஏன் அவசரம், என்ன அவசரம், நில்லு பெண்ணே என்று திரும்ப திரும்ப பாடியது. இனியா அதை கேட்டவாறே இளவரசனையே பார்த்து கொண்டிருந்தாள். இளவரசனும் இமைக்காமல் இனியாவையே பார்த்து கொண்டிருந்தான்.